வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு எப்படி பண்றது?
காமாட்சி அம்பாள் இந்த பேர்லேயே அது பெரிய அர்த்தம் இருக்குது. நீங்கள் காமாட்சின் போது நம்ம என்னென்ன ஆசைப்படுறோம், நம்ம என்னென்ன நினைக்கிறோம், மனிதனுக்கு என்னென்ன ஆசை இருக்குது நீங்கள் பார்த்தாலும் தெரியும். சம்பாதிக்கணும் ஆசை, சேர்த்து வைக்கணும் ஆசை, குடும்பத்தை நன்னா வைக்கணும்னு ஆசை, குடும்பத்தில் நன்னா இருக்கணும்னு ஆசை, இப்படி பலவிதமான ஆசைகள் மனிதனுக்கு இருக்குது இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி செய்து தரக்கூடியவள், நீங்கள் நினைப்பதை பூர்த்தி செய்து தரக்கூடியவள் தான் காமாட்சி அம்பாள். கையில் கரும்பேந்தின்னு இருப்பாள். விளக்கில் நீங்கள் எத்தனையோ விளக்குகள் இருக்கு, ஆனால் விசேஷமான விளக்கில் காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை காமாட்சி விளக்கு ஏற்றலாமா, ரொம்ப விசேஷம். நீங்களும் மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலில் போனீங்கன்னா அம்பாள் வந்து அது அழகாக அந்த முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிருப்பா. நிறைய பேர் இந்த விளக்கு கோயிலில் வந்து கொடுப்பா, காமாட்சி விளக்குன்னு. ரொம்ப விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமை ஏற்றி வழிபட்டால் அதை விட சிறப்பு வேறு எதுவுமே இல்லை. சின்ன ஒரு தாம்பாளம் எடுத்து அரிசி வச்சு அது மேலே வச்சு விளக்கேற்றுற வழக்கங்கள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காமாட்சி அம்பாள் நம்ம வேண்ட வேண்ட அம்பாள் நமக்காக சிவபெருமான்கிட்ட தபஸ் இருப்பாளாம். அந்த தபஸ் காமாட்சி வந்து நம்ம அம்பாள்கிட்ட வேண்ட அம்பாள் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து தபஸ் இருந்து அந்த காரியத்தை வெற்றி பெற்று கொடுப்பாளாம். ஏன்னா சக்தி தான் அம்பாள். இருந்தாலும் இப்போது மனைவி வந்து வீட்டில் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாள். ஆனால் எதுக்கும் ஒரு கேள்வி கேட்டால் எதுக்கும் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டான்னு கேட்பாள். கணவர்கிட்ட கேட்கும்போது எதுக்கும் மனைவிட்ட ஒரு கேள்வி, இதுதான் சிவசக்தி ஸ்வரூபம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கேள்விகளை பரிமாறிக்கொள்வார். இந்த மாதிரி காமாட்சி அம்பாளை வேண்ட நம்ம பலன் வந்து சீக்கிரமாக 10 மடங்கு அதிகரிக்கும். நான் கூட குலதெய்வ வழிபாடெல்லாம் சில பேர் சொல்லுவா, கோயிலுக்கு போனாலே சண்டை வந்துடுது சார், கோயிலுக்கு போனாலே தடங்கள் வருதுன்னா, நான் காமாட்சி அம்மன் கோயில் போயிட்டு காஞ்சிபுரம் போயிட்டு காமாட்சி அம்பாளை வழிபட்டுட்டு நேராக போய் பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் தரைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஒரு பெரிய சிவாச்சாரியார் எனக்கு தெரிஞ்சவர், ரொம்ப இடம் சம்மந்தமான பிரச்சனை இருந்துட்டு இருந்தது அவருக்கு. இடம் வந்து அவருக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்துட்டுருக்கு. அப்போ அவர் என்கிட்ட கேட்குறார், நான் எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் நினச்சிட்டு இருக்கார் நான் வந்து முருகர் கோயிலுக்கு அனுப்புவேன்னு. நான் அப்படியே ஒரு க்ஷணம் யோசிச்சுட்டு, நீங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்பாளை வழிபாட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கார். அந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணார். தரிசனம் பண்ணி குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமார்ச்சனையை வச்சு வெளில வர, இப்படி வெளில வந்தோடனே அவருக்கு ஒரு பெரிய மாற்றம். அவர் என்ன சம்சயம், என்ன கேள்வி இருந்ததோ அதுக்கு ஒரு பெரிய விடை கிடச்சிது அவருக்கு. அந்த மாதிரி லைஃப்பில் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கு கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியவள் காமாட்சி அம்பாள். சக்தியே வடிவான அந்த தேவியை கண்ணை மூடி வேண்டிட்டா போதும். நிறையா பேர் காமாட்சி அம்பாளோட டாலர் போட்டிருப்பா, நீங்கள் பார்த்துருந்தாலும் தெரியும். இப்போல்லாம் கம்மியாகிடுது. முந்தி செம்பு டாலரில் விநாயகர் டாலர் வரும், முருகர் டாலர் வரும், ஐயப்ப சுவாமியோடது ஏன்னா ஐயப்ப சீசனில், அடுத்தது காமாட்சி அம்பாளோட தான் வரும். இப்போ தான் நிறையா டாலர்ஸ் வந்திருக்கு. பட் முந்தியெல்லாம் அந்த காமாட்சி டாலர் தான் அந்த குழந்தைகளுக்கு போட்டுவிடுவாள்.
நீங்க சொன்னீங்க காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் வழிபாடு ஒருத்தர் போய் செஞ்சுட்டு வந்தார், குங்குமார்ச்சனை பண்ணார் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம இல்லங்கள்லயும் செய்யலாமா?
ரொம்ப விசேஷம். காமாட்சி அம்பாளை பிரத்யேக படமாகவே வச்சுன்னு இருப்பா. பிரத்யேகம்னா என்ன, அம்பாளே நடுவில் வச்சிருப்பா. நிறைய பேர் குலதெய்வமே காமாட்சி தான். அந்த மாதிரி காமாட்சி அம்பாளை வழிபடுறது அவ்வளோ விசேஷம். நான் தான் சொன்னேனே, அம்பாளுக்கு முன்னாடி அந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு நம்ம வந்து வழிபடும் போது அம்பாள் எவ்வளோ பெரிய உக்கிரத்தன்மையில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சாந்த தன்மையில் மாறிடும்.
ஸ்ரீசக்கர வழிபாடு வந்து முறைப்படி கத்துக்கிட்டவங்க மட்டும்தான் பண்ண முடியுமா, இல்ல எல்லாருமே பண்ணலாமா? அதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா?
பிராண பிரதிஷ்டை பண்ணினோம் அப்படின்னா அதை கற்றுக்கணும். பிராண பிரதிஷ்டைங்கிறது சும்மா விளையாட்டுத்தனமாக தேவியை ஆவாகனம் பண்ணுறது கிடையாது. குரு மூலமாக கற்றுக்கிறது ரொம்ப பலன் ஜாஸ்தி. அதாவது கோயிலுக்கு போனால் பலன் கிடைக்குமா, நின்ன இடத்துல சாமி கும்பிட்டா பலன் கிடைக்குமானா கோயிலுக்கு போகும்போது அது பலன் ஜாஸ்தி. அப்போ நின்ன இடத்துல சாமி கும்பிட்டா பலன் கிடைக்கும். ஆனாலும் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ மந்திரமோ கிரியையோ முறையோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகக்கூடாது. ரொம்ப முறையாக பண்ணுறது ரொம்ப நல்ல பலன். இன்னொன்று, தேவி வழிபாட்டுலலாம் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைங்கிற மாதிரி குருவுடைய வழிபாடு தான் ஆரம்பிக்கணும். அதனுடைய முறை தான், அந்த சிஸ்டம் தான் கரெக்ட்.
நேர காலங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நேரம் உகந்ததுன்னு ஏதாவது இருக்கா சார்?
வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நான் எப்போவுமே ஸ்பெசிஃபிக் பண்ணுவேன். ஏன்னா 6 to 7:30 சுக்கிரனுக்கு ஆதிக்கம் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ வெள்ளிக்கிழமைக்கு அதுக்கு ஒரு மகத்துவமே அதிகமாக இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில் அந்த ஹோரையும் சந்தி வேலையும் ரொம்ப விசேஷம். அது லக்ஷ்மி தேவி வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான இது. வெள்ளிக்கிழமைக்கே ஒரு சிறப்பு உண்டு, ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதில் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவுமே பலமுள்ள நேரம்.
இப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணும் பொழுது மகாலட்சுமிக்கு நம்ம சொல்லுவோம் பாயசம், சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதிரி காமாட்சி அம்மனுக்கு உகந்த நைவேத்தியம்னு என்ன சார் இருக்கு?
பொதுவாகவே அம்பாள் வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய விஷயங்கள்ங்கிறது அந்தந்த பூஜைகளை பொறுத்து இருக்குது, நேரத்தை பொறுத்து இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுலேயும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல், நீங்கள் சொல்கிற மாதிரி சர்க்கரை பொங்கல் ரொம்ப விசேஷம். பாயசம்னு சொல்லுவாள். இந்த பாயசம் வந்து ரொம்ப விசேஷம், பால் பாயசம் ரொம்ப விசேஷம். கல்கண்டு சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இதெல்லாம் இந்த வர்ண சாதம்னு சொல்லுவாள். அதெல்லாம் ரொம்பவுமே சிறப்பை கொடுக்கக்கூடியது. ஒரு கதை நான் படித்த இது ஒரு புஸ்தகத்தில், எனக்கு தெரியல, சின்ன வயசில் படித்தது. ஒரு குழந்தை வந்து அவள் வீட்டில் வந்து எப்போவுமே அவங்க அப்பா வந்து கோயிலில் பூஜை பண்ணுறவர். அவர் எப்போவுமே கோயிலில் பூஜை பண்ணிட்டு வருவார். அவர் பூஜை பண்ணுறது காமாட்சி அம்மன் கோயிலில். அவர் வந்து எப்போவுமே பூஜை பண்ணிட்டு வந்து இந்த குழந்தை போய் டெய்லி வந்து அம்பாளை வேண்டின்னு வந்து உட்காந்து சாப்பிடுவாளாம். அப்போது ஒரு சமயம் ஒரு பெரிய கஷ்டம் வருது அவருக்கு. அவர் வந்து சொல்கிறாராம், அம்மா காமாட்சி, நான் வந்து எத்தனை தடவை உனக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் என் லைஃப்பில் இப்படி ஒரு கஷ்டம் வந்துருத்தே, இப்படி ஒரு இது வந்துருத்தே, எனக்கு இவ்வளோ ஒரு தீங்கு வந்துருத்தே அப்படின்னு சொல்லும்போது அப்போ அங்கே இருக்கிறவா சொன்னாலாம், பிரசன்னம் போட்டுப்பார், இந்த பிரசன்னத்தில் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே பிரசன்னம் போட்டு பார்த்துருக்காராம். பிரசன்னம் போட்டு பார்த்த உடனே அவர் பிரசன்னத்தில் கேட்குறாராம், அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் வந்து நல்லபடியாக நடக்கிறதான்னொடனே அப்போது அவர் சொன்னாராம், நைவேத்தியம் வந்து எப்பவுமே முழுமையாக வைப்பேன், ஆனால் அம்பாள் வந்து கொஞ்சம்தான் சாப்பிட்றா, கொஞ்சம்தான் அதில் எடுத்துக்கிறாளாட்டிருக்கே அப்படின்னோடனே அவங்களுக்கு புரியல. அப்போ திருப்பியும் பிரசன்னம் போட்டு பார்க்குறா. அப்புறம் தான் தெரிய வருது, உங்கள் ஆற்றுல இந்த நட்சத்திரத்தில் யாராவது இருக்காளாங்கன்னு, என் பொண்ணே இந்த நட்சத்திரம் தான், அவள் பேர் என்ன, காமாட்சி அப்படின்னோடனே, அம்பாள் டெய்லி நீ படைத்த கோயிலில் நைவேத்தியத்தை எடுத்துக்கல, உன் குழந்தை சாப்பிட்றத தான் நைவேத்தியமாக எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். அதாவது தேவி வந்து நம்ம நினச்சிட்டு இருப்போம் கோயிலில் விக்கிரகமாக இருக்கான்னு, விக்கிரகமாக நைவேத்தியத்தை சாப்பிட்றான்னு. உங்கள் ஆற்றுல சுமங்கலியை கூப்பிட்டு அந்த சுமங்கலியை எடுத்து கொடுக்கக்கூடிய ரெண்டே கல்கண்டு மட்டும் எடுத்துட்டா அம்பாள் அந்த ரெண்டு கல்கண்டு எடுத்துட்டான்னு அர்த்தம். ரெண்டே ரெண்டு அவலில் வெள்ளத்தை போட்டு கொடுத்தல அதை சாப்பிட்டா அது. ஏன்னா தெய்வ மானுஷ ரூபேனன்னு சொல்லுவாள். தேவி யார் மூலமாக வருவான்னு தெரியாது. தேவிக்கு இந்த நிவேத்தியம் ரொம்ப விசேஷம். ஆனாலும் அவளாக பிரியப்பட்டு என்ன எடுத்துக்கிறாளோ அதுதான் அம்பாளுக்கு உண்டான நைவேத்திய பொருள்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார். காமாட்சி அம்மன் வழிபாடு பத்தியும் நெய்வேத்தியங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆன்மீக ரீதியா ஒரு கதையும் சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி, நமஸ்காரங்கள்.